ஒரு ஊரில் பல்லாயிரம் பேர் வாழ்கிறார்கள். எல்லோருக்கும் வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டிருக்கிறதா என்ன? உங்க வீதியில் இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது? அல்லது உங்கள் குடும்பத்தை சேர்ந்த உங்கள் தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன் யாருக்கு வரலாறு நூலாக எழுதப்பட்டிருக்கிறது? யாருக்கும் இல்லை. ஆயிரக்கணக்கான பேர் இந்த மண்ணில் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அவரவர் சந்தோஷத்தை அவரவர் அனுபவித்து அவரவர் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பார்த்து இந்த மண்ணை விட்டு நீங்கி விடுகிறார்கள். எல்லோர் வாழ்க்கையும் எழுதப்படுவதில்லை. ஆனால் சிலர் கதைகளில் இடம்பெறுகிறார்கள், கவிதைகளில் இடம்பெறுகிறார்கள், இலக்கியத்தில் இடம்பெறுகிறார்கள், இலக்கியம் படைக்கிறார்கள். அதன் வழியாக வாழ்நாளெல்லாம் பேசப்படுகிறவர்களாக மாறுகிறாங்க. இந்த மண்ணில் அப்படி ஒரு கதை எழுதப்பட்டிருக்கிறது. அது இந்த மண்ணிலிருந்து தோன்றிய கதையாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கே சொந்தமான கதை. அந்த கதையை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அறிவார்கள். அந்த கதையை இன்று கேட்டாலும் அந்த கதை கேட்பவர்களுக்கு கண்ணீர் வரும். அந்த கதை ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்ட கதை. உங்களுக்கு தெரிந்த கதைதான். இங்க இருக்கக்கூடிய அர்ச்சுனாபுரம் என்ற ஊரில் இருந்த நல்லதங்காள் கதை என்ற ஒரு கதைதான் இந்த மண்ணிலிருந்து பிறந்த கதை. அந்த கதை தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவின் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டாலும் அந்த மக்கள் அந்த கதையை கேட்டு கண்ணீர் விடுவார்கள். என்ன காரணம் தெரியுமா? அண்ணனுக்கும் தங்கைக்கும் இருக்கக்கூடிய பாசத்தை பற்றிய கதை. சினிமால பழைய தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணன் தம் தங்கை பாசம்னாலே பாசமலர் என்ற ஒரு திரைப்படம். அதில் நடித்த சிவாஜி கணேசன், சாவித்திரி அவர்கள் உருகி பாடுகிற அந்த பாடல், பார்வையற்ற நிலையில் அவர் நடிக்கக்கூடிய அந்த நடிப்பு மறக்கவே முடியாது. திரைப்படம் ஒரு பாசமலரை தந்திருக்கிறது என்றால் பல்மடங்கு அதை விட சிறப்பாக உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நல்லதங்காளுடைய கதை இந்த மண்ணில் தான் உருவாகியிருக்கிறது. புகழேந்தி புலவர் என்பவரால் எழுதப்பட்ட பெரிய எழுத்து நல்லதங்காள் கதை என்ற புத்தகத்தை இங்கெல்லாம் முன்னாடி ஒரு ரூபாய்க்கு விற்பார்கள். இப்ப கூட நீங்க இணையத்தில் இலவசமாகவே அதை படிக்கலாம். இந்த புகழேந்தி புலவரும் நளவெண்பா எழுதிய புகழேந்தி புலவர் சோழ மண்டலத்தில் வாழ்ந்தவரும் ஒருவர் அல்ல. ஆனால் நீங்க இன்னைக்கு இணையத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருவர் தான். அந்த புகழேந்தி புலவர் தான் சிறைப்பட்ட காலத்தில் பெரிய எழுத்து புத்தகங்களை எழுதினார்னு போட்டிருப்பாங்க. வேறு வேறு காலத்தை சேர்ந்த ஒரே பெயரில் இருக்கக்கூடிய இரண்டு புலவர்கள். ஒருவேளை பெரிய எழுத்து புத்தகங்களை எழுதுபவர்கள் எல்லாம் புகழேந்தி புலவர் பெயரால் எழுதினால் அங்கீகாரம் கிடைக்குமே என்று எல்லா பெரிய எழுத்து புத்தகங்களும் புகழேந்தி புலவர் பெயர்ல தான் இருக்கும். ஆனால் இது ஒரு உண்மை கதை, நடந்த கதை. நல்ல தம்பி நல்ல தங்காள் என்ற இருவருடைய கதை. இந்த மண்ணில் ஒரு கதை வேரூன்றி வளருகிறது என்றால் அது உண்மையிலிருந்து தான் வளரும். அந்த உண்மை எங்கோ நடந்திருக்கும்.